கடந்த 2 வருடமாக அஜித்துடைய படம் எப்பங்க ரிலீஸ் ஆகும், எப்போ வரும், குறிப்பாக vidamuyarchi அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்க கேட்டு கேட்டு சோர்ந்து போன இந்த ரசிகர்கள் இப்போ விடாமுயற்சியுடைய அந்த டீசர் கொண்டாட ஆரம்பிச்சாங்க, இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வந்து இப்போ இந்த 2 வருஷமாவும் அஜித் ரசிகர்கள் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. விடாமுயற்சி மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிடுச்சு. லைக்காவுக்கு வந்து ஒரு பெரிய பூம் வந்துடுச்சு. வந்து vidamuyarchi teaser விட்ட அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் சந்தீப் கிருஷ்ணன் நடிக்கக்கூடிய படத்தினுடைய அறிவிப்பு வந்தாச்சு. ஓகே, லைக்கா ஒரு பரபரப்பில் வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் தான் ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சுங்க குட் பேட் அக்லி அஜித்துக்கு, நாங்கள் 2025 பொங்கல் வெளியீடுன்னு படத்தோட பூஜை அன்னைக்கே போட்டாச்சு. இப்போ திடீர்னு வந்து நீங்கள் வந்து உள்ள வந்த விழுந்தா எப்படி அப்படின்னு அந்த தரப்பில் மைத்ரி மூவிஸ் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, ஏங்க 2 படமே பொங்கலுக்கு வரப்போகுது, டபுள் டபாக்கா அப்படின்ற அளவுக்கு வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. ஒரு மாஸ் ஹீரோ, மிக பிரபலமான ஹீரோ, தலை என்று கொண்டாடக்கூடிய அந்த ஹீரோவுடைய 2 படம் வருதுன்னா உண்மையிலே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்து தான். ஆனால் தியேட்டர்காரர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் நிச்சயமாக ஒத்துக்கவே மாட்டாங்க. இதை தாண்டி ஒரு படம் சரியில்லைன்னு வச்சுங்க, ஒரு படம் நெகட்டிவான விமர்சனம் வருது அப்படின்னா அந்த படத்தினுடைய ப்ரொடியூசருக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும். 2 பேருக்குமான கலெக்ஷன் இருக்குங்க இல்லையா, அது பாதி பாதி பிரிஞ்சு போயிடும். ஆடியன்ஸ் ஒரு படம் பார்த்துட்டு இது நல்லா இருக்குப்பா இது விட்டுருங்க அப்படின்னு நீங்க ரசிகர்கள் பார்த்துருவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் பொதுவாக படம் பார்க்குறவங்க ஒரு படம் வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு நெகட்டிவான ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா இன்னொரு படத்தை பார்த்து தான் ஆகணுமா அப்படின்ற ஒரு இது வந்து நிச்சயமா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் 2 பேருமே நாங்கள் வருவோம் அப்படின்றது வந்து தெளிவாக இருக்காங்க. இதுக்கு அஜித் தான் வந்து ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டும் ரேஞ்சில் வந்து நின்னாச்சு. நம்மளுடைய கருத்து என்னன்னா, ரைட்டு, 2 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க vidamuyarchi படத்துக்கு. விக்னேஷ் சிவன் இயக்க வேண்டிய படம் மகிழ் திருமேனி இயக்க ஆரம்பிச்சாரு. அஜர்பைஜானில் ஷூட்டிங் போச்சு. பல இடர்கள் இன்னல்கள், எதிர்பார்த்தது போட்ட பட்ஜெட்டை விட அதிகமான செலவு, கொடுத்த கால் ஷீட்டை விட எக்ஸ்ட்ரா கால் ஷீட்லாம் அஜித் கொடுத்துட்டாரு. ஆர்ட் டைரக்டர் மிலனுடைய இழப்பு, இதையெல்லாம் தாண்டி ஒரு வழியா வந்தாச்சு. இப்போ லைக்கா நிறுவனத்திற்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இந்தியன் 2 பாதிப்பிலிருந்து அவங்க மீண்டாக வேண்டும். சில பொருளாதார சிக்கல்கள் கண்டிப்பா அவங்க வந்து ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனம், அதுல மாற்று கருத்தே இல்லை. லண்டன்ல வந்து அவங்க சிம் கார்டு வித்துட்டு அவங்க பாட்டு இருந்திருக்கலாம். ஏன் எங்க சினிமாலாம் எடுக்க வந்தீங்க ரேஞ்சுக்கு விமர்சனம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் சொல்றதுதான், லைக்கா மாதிரி ஒரு நிறுவனம் இல்லை என்றால் பொன்னியின் செல்வன் மாதிரியான ஒரு படம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்திருக்காது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு 1000 கோடி முதல் தமிழ் சினிமா அடிக்கும் படம் லைக்கா நிறுவனம் படமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களுடைய ப்ராஜெக்ட் அது மாதிரியான ஒரு டிசைன்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்ற ஒரு தகவல். இப்போ ரைட், அதெல்லாம் விடுங்க, நீங்க விடாமுயற்சியா குட் பேட் அக்லியா அப்படின்னு கேட்கும்பொழுது ஓகே, விடாமுயற்சி ஒரு பக்கம் ரைட், இது வரப்போகுது 2025 பொங்கல் வெளியீடு. குட் பேட் அக்லியும் வந்து நாங்கள் தேதி அறிவிச்சிட்டோங்க, ஆரம்பத்தில் சொல்லியாச்சுன்னு. இதெல்லாம் மீறி 2 படமும் வந்தால் கண்டிப்பாக கோடம்பாக்கம் எல்லையில் நின்று தியேட்டர்காரர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் கடுமையாக போராடுவாங்க.
அவங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். சரி, இந்த ரெண்டு படமும் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறது? வேற வழியே இல்லை, ஒரு படம் தள்ளி தான் போய் ஆகணும். ஒரு 15 நாள் இடைவெளியில் கூட இன்னொரு படம் வந்துட்டு போகலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வரத்துக்கான காரணம் என்னன்னா, இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, ஒரு 10 நாள் கொண்டாட்டம், இதில் ஒரு அல்லு அல்லுன்னு அள்ளிடலாம் அப்படின்னு. சரி, விடாமுயற்சியோ குட் பேட் அக்லியோ இந்த பொங்கல் வெளியீடோட சேர்த்து கேம் சேஞ்சர் படம் ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. இப்போ வணங்கான் வருதா, வீரதீரன் சூரன் வருதா அப்படின்ட்டு ஒன்றும் சொல்லலை, அவங்க இப்போ டேட் போடல. ஒருவேளை அஜித் படம் வந்தால் இந்த ரெண்டு படம் பின்வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, 1100 ஸ்க்ரீன்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது அது 900 ஸ்க்ரீன்ஸ் கிட்டத்தட்ட அஜித் படத்துக்கு தான் கிடைக்கும். அது விடாமுயற்சியா குட் பேட் அக்லியான்னு தெரியல. என்னுடைய வாதம் என்னன்னா, விடாமுயற்சி விட்டு கொடுங்களேன்ற, விடாமுயற்சி விட்டு கொடுங்க. வந்து அது எத்தனை பேருடைய வாழ்விற்கு 2 வருஷமா அதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹீரோவை தாண்டி இப்போ மகிழ் திருமேனிலாம் அந்த 2 வருஷத்துல ஒரு 3 படம் பண்ணியிருப்பார் வந்து வாய்ப்பு இருக்கு வந்து. அதை விட எவ்வளோ டெக்னீஷியன்ஸ் உழைத்தவர்கள், அஜர்பைஜானில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த படத்தை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஓகே, விடலாம், அப்படி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் குட் பேட் அக்லி வந்து நாங்களும் ஒரு ஒன்று மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இது மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா தமிழ் சினிமாவிலாம்? ஒரு காலகட்டங்களில் எனக்கு தெரிஞ்சு ஐயா பிலிம் நியூஸ் ஆனந்தன் எழுதின ஒரு கட்டுரை ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருது. சிவாஜி கணேசன் நடித்த படம் வந்து 8 முறை, அதாவது அவர் நடித்த படம் 8 தடவை வந்து இது மாதிரி ஒரே டைமில் 2 படம் வந்ததாக ஒரு தகவல் இருக்குது. அந்த காலகட்டத்தில் சினிமாவே வேறங்க வந்து. நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து எத்தனை படம் போட்டாலும் ஒரு தீபாவளிக்கு கிட்டத்தட்ட 12 படம் ரிலீஸ் ஆகும். 12 படத்துக்கும் கூட்டம் வரும். பயங்கரமான கூட்டம் வந்து 100 நாள் ஓடின படங்க, 200 நாள் ஓடின படங்கள்லாம் உண்டு. ஆனால் குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்த படம் சும்மா ஒரு கம்மியான ஸ்கிரீன்ஸில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துக்கு ஒரு கணிசமான லாபம் கிடைச்சிருக்கும். அப்படி பார்க்க போனால் எனக்கு தெரிஞ்சு ஜெமினி கணேசன் நடித்த கல்யாண பரிசு, நல்ல தீர்ப்பு 2 படங்களும் ஒரே சமயத்தில் ரிலீஸ் ஆகுது. அப்பவும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரும் தேட்டருக்காரங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஜெமினி கணேசன் ஒரு பெரிய பீக்கில் இருக்கார் வந்து. கல்யாண பரிசு ஸ்ரீதருடைய படம் வந்து நல்ல தீர்ப்பு படம். அந்த படத்தினுடைய கதை வசனம் முரசொலி மாறன் அவர்கள், யாரு சன் டிவி கலாநிதி மாறனுடைய அப்பா. கல்யாண பரிசு ஸ்ரீதரோட ஒரு முக்கியமான படம். அந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, சரோஜாதேவி வீட்டில் ஜெமினி வந்து குடியிருப்பார். அப்போ 2 பேருக்கு ஒரு லவ் வரும். அந்த லவ்ல சரோஜாதேவியுடைய அக்கா இருக்காங்கல்ல, அவங்க ஜெமினி கணேசனை ஒன் சைடாக லவ் பண்ணுவாங்க. இது ஒரு கட்டத்தில் தங்கைக்கு தெரிய ஆரம்பிச்சு குடும்ப சூழ்நிலை காரணமாக தன் காதலை வந்து விட்டு கொடுப்பாங்க. அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் ஒரு முக்கோண காதல். இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நல்ல தீர்ப்பும் அதே சமயத்தில் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தினுடைய கதையும் சூப்பராக இருக்கும். ஒரு விதவை தாய் தன் ஒரே மகனை வக்கீலுக்கு படிக்க வைக்கணுன்றதுக்காக அவனை வந்து தினமும் வந்து நீ வக்கீலுக்கு படிச்சாகணும் படிச்சாகணும் படிச்சாகணும்ட்டு அது சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. மகனும் தன்னுடைய தாயினுடைய அந்த சூழ்நிலை, அந்த வறுமை இதெல்லாம் கருதி அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். படிக்க ஆரம்பிச்சுட்டு வக்கீல் கோட்டு போட்டு வரும்பொழுது தன் தாயோட நெத்தியில வந்து பெரிய குங்குமம் போட்டு இருக்கும். அதிர்ச்சி ஆகிடும் வந்து. அந்த காலகட்டங்களில் ஒரு கணவனை இழந்த பெண் அப்படின்னா வெள்ளை சேலை கட்டணும், குங்குமம் வைக்கக்கூடாது, மெட்டி போடக்கூடாது, இந்த மாதிரியான சம்பிரதாயங்கள்லாம் இருந்தது. அதிர்ச்சியாக என்னம்மா அப்படின்னு கேட்க, இந்த ஊர் என்ன நினைக்கும், ஏன் இப்படி வந்து நிற்கிற, என்ன கோலம் இது அப்படின்னு பொழுதுதான் ஒரு உண்மையை சொல்லுவாங்க அந்த தாய் வந்து. உங்க அப்பா வந்து இறக்கல, உயிரோட தான் இருக்காரு. அவர் மேல வந்து வீண் பழி சுமத்தப்பட்ட ஒரு கொலை குற்றத்திற்காக ஜெயிலில் இருக்காரு. அப்போ வந்து இந்த ஊரார்கிட்ட நான் வந்து ஒரு கொலையாளின்னு தெரிய வேணாம், நான் வந்து இறந்துட்டேன்னு சொல்லி நாடகமாடு. அதே சமயத்தில் நம்முடைய மகனை, ஒரே மகனை வக்கீலுக்கு படிக்க வச்சு அவன் வந்து கோர்ட்ல எங்க அப்பா வந்து குற்றமற்றவர்னு வாதாடி என்னை வெளியே கொண்டு வரட்டும். அதான் படத்துடைய நல்ல தீர்ப்பு. இந்த படம் என்னன்னா ரெண்டுமே நல்ல கதை. ஆனால் இந்த படத்தை நல்ல தீர்ப்பை தாண்டி கல்யாண பரிசு சூப்பர் டூப்பர் ஹிட், பெரிய ஹிட். காரணம் என்னன்னா ட்ரெண்ட் செட்டர். அந்த நேரத்தில் அந்த ட்ரையாங்கிள் லவ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்பொழுது இருந்த அந்த இளைஞர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. அப்போ வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரெல்லாம் சொல்லியிருந்தாங்க, எப்பா ஜெமினி கணேசன் படத்தை ஒரு வாரம் தள்ளி ஒரு 5 நாள் தள்ளி வந்திருந்தா கூட நாங்கள் ஒரு பெரிய லாபம் பார்த்துருப்போம், ரெண்டு படமும் ஹிட் படமாக மாறி இருக்கோம், இந்த படமும் வந்து நல்ல கதைக்களம் தான் அப்படின்னு. இதே சம்பவம் தான் சில வருடங்களுக்கு முன் மலையாளத்தில் நடந்தது. மலையாளத்தில் நிவின் பாலி ஒரு பீக்கில் இருக்கார், 25 படம் நடிச்சிட்டாரு. மலையாளத்தை தாண்டி தமிழிலும் தெலுங்குலையும் வந்து நிவின் பாலிக்கு அப்படி வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பிரேமம் படம் அந்த டேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அதே டேட்ல இவ்விட அப்படின்னு ஒரு படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது, நாங்களும் ரிலீஸ் பண்ண போறோன்றாங்க. அப்போது அங்க இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்கெல்லாம் என்னங்க இது வந்து ஒரே நேரத்தில் வந்து நிவின் பாலியோட படங்கள் ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா, அப்போ அந்த இவ்விட படத்திற்கு லீட் ரோலா பிருத்திவிராஜ் நடிச்சிருப்பார். இல்ல இல்ல இது நிவின் பாலி கிடையாது, பிருத்திவிராஜ் தான் நடிச்சிருக்காருன்னா, இல்ல இல்ல நிவின் பாலிக்காக தான் இந்த படம் பார்க்க வருவார்கள் நீங்க எப்படின்னா, அது ரெண்டு ப்ரொடியூசர்கள் இடையில் நடந்த சண்டை, ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்ணோம்னா நீங்க இஷ்டம் போல ரிலீஸ் பண்ணிங்க ஓகே அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. வந்து நீங்க பிரேமம் படம் தமிழ்நாடு அப்புறமா வந்து ஆந்திராவெல்லாம் வந்து அந்த படத்தை ஒரு பெரிய ரேட் கொடுத்து வாங்கினாங்க. அந்த இவ்விட படத்துக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஆர்வம் காட்டல. ஆனால் கேரளாவிலே பிரேமத்தோடைய வெற்றி என்னன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் பிரேமத்தோட வெற்றி மிகப்பெரிய வெற்றி. சாய் பல்லவின் ஒரு நடிகை இன்னைக்கு அமரன் படத்துல இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா பிரேமம் சாய் பல்லவின்று எழுதுற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. அப்போ கேரளாவில் சொன்ன அந்த தேட்டருக்காரங்க சொன்னது தான் வந்து இவிட நல்ல படம் தான் அது. எப்போ அந்த படத்தை வந்து ஒரு 5 நாள் தள்ளி ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே, ஏங்க அந்த மாதிரியான வேலை பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு தான் வந்து. காரணம் என்னன்னா, ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, அவருடைய படம் ஒரே சமயத்தில் வரும் பொழுது ஒரு படம் கண்டிப்பாக டவுன் ஆகும். அது நல்ல படமா இருந்தா கூட சரி. அது காரணம் என்னன்னா, பார்த்தாச்சு, நான் சொல்ற திரும்ப சொல்றது என்னன்னா, ரசிகன் எத்தனை அந்த ஹீரோவுடைய 3 படம் ரிலீஸ் பண்ணா கூட பார்த்துருவான். ஆனா ரசிகனை தாண்டி பொதுவான ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு படம் பார்த்தாச்சு விடுங்க, அஜித் படம் vidamurchi பார்த்தாச்சு, குட் பேட் அக்லிக்கு போகுமா, இல்லை குட் பேட் அக்லி பார்த்தாச்சு விடாமுயற்சிக்கு போகணுமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து.
இது கூட இப்போது கயல் ஆனந்தி ஒரு இன்டர்வியூ, ஒரு ப்ரொமோஷனுக்கு சமீபத்தில் வந்திருந்தாங்க, அதாவது சில மாதங்களுக்கு முன்னாடி. என்னென்னா, ராவணக்கோட்டம்னு ஒரு படம், அந்த படம் சாந்தனு பாக்கியராஜ் ஜோடியாக நடிச்சாங்க. அதே டேட்டில் கஸ்டடின்னு ஒரு படம், ஒரு தெலுங்கு படம், அது தெலுங்கு தமிழில் எடுத்த படம், வெங்கட் பிரபு தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். அந்த படம் ரிலீஸ் ஆகிருந்தது. இது மாதிரி நீங்கள் ஹீரோயின் வந்து ஒரே ஹீரோயின் நடித்த படம் வந்து ரெண்டும் ரிலீஸ் ஆகலாமா அப்படின்னு எங்க நானே வந்து பெரிய ஹீரோயின்லாம் கிடையாது. அது தவிர பார்த்தீங்கன்னா ஹீரோயின் படம் வந்து ஒரே சமயத்தில் ரிலீஸ் ஆனால் என்ன தப்பு, ஹீரோ படம் ரிலீஸ் ஆனால் தானே. இதெல்லாம் மீறி அந்த கஸ்டடியில் நான் வந்து பெரிய லீட் ரோல்லாம் பண்ணுறேன், அதில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு காட்சியில் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் வர மாதிரியான ஒரு இது பண்ணியிருக்கேன். எங்கள் ராவண கோட்டம் தான் நான் வந்து கதாநாயகியாக முக்கியமாக நடிச்சிருக்கேன்னு அந்த சொன்ன பதில் இருக்குல்ல, அவ்வளோ தெளிவு வந்து அது படம் பார்த்த பிறகு தெரிஞ்சது நமக்கு வந்து. இந்த சமயத்தில் தான் சந்தானம் நடித்த ரெண்டு படமும் கிளாஸ் ஆச்சு. ஏன்னா சந்தானம் வந்து காமெடியனாக இருந்து அதுக்கப்புறம் வந்து ஹீரோவாக மாறினார். ஹீரோவை மாறி சந்தானம் படத்துக்கு ஒரு வரவேற்பு ஆரம்பத்தில் கிடைச்சது. அப்போது டகால்ட்டின்னு ஒரு படம், அந்த படம் ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சந்தானம் ஹீரோவை நடித்த இன்னொரு படத்தினுடைய ரிலீஸ் டேட்டு அதே டேட்டு தான் அப்படின்னு அறிவிச்சாங்க வந்து. அப்போ டகால்டி டீமே கொஞ்சம் இதுவாகிட்டாங்க. சந்தானமே போய் பேசி இந்த ரெண்டு படத்துக்கு யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாம அவர் வந்து முழிக்க ஆரம்பிச்சார். காரணம்னா ஒரு பக்கம் டகால்டி, இன்னொரு பக்கம் வந்து சர்வர் சுந்தரன் ஒரு படம். அந்த படம் கடைசி வரைக்கும் வரவே இல்லை, என்ன காரணமே தெரியல. வந்து நாகேஷுடைய பேரன்லாம் கூட அதில் நடிச்சிருந்தார். உண்மையிலே அந்த படம் பார்த்தவங்களாம் பிரமாதமான படம் நாங்கள். அப்புறம் ஒரு வழியாக அந்த சர்வர் சுந்தரம் ஏதோ பஞ்சாயத்தில் ஏற்பட்டு அது தள்ளி போயிடுச்சு. அப்புறம் டகால்டி மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு. திரும்பவும் சொல்றது என்னன்னா, இங்கு வந்து ஹீரோவை மையப்படுத்தி தான் சினிமா நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு மாற்று கருத்து இல்லவே இல்லை. இப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒரு 2 வருஷம் டிராவல் பண்ணி வந்த படம், அந்த 2 வருஷத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் அந்த பட நிறுவனத்தை தாண்டி அஜித்திற்கு நிச்சயமாக தெரியும். அதனால் அந்த படம், அதாவது vidamuyarchi வருவதுதான் கரெக்டான ஒரு நியாயமான ஒரு விஷயம். அது உங்களுக்கு அதுதான் வரணும் அப்படின்னு. அதே சமயத்தில் குட் பேட் அக்லி நல்ல கதையாக இருந்து நல்ல ஒரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இன்னைக்கு இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு 2K கிட்ஸுக்கு கொண்டாடுற மாதிரியான ஒரு கதையை தான் அவர் ரெடி பண்ணியிருப்பார்னு தோணுது. ஏன்னா அஜித்தோடைய அந்த கெட்டப், 3 கெட்டப்பு, இந்த டாட்டூன்லாம் கொடுத்தீங்கன்னு அப்படி இருக்கார் வந்து ஒரு வைபா மார்க் ஆண்டனி மாதிரி ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது தள்ளி தான் போனால் என்ன, ஒருவேளை மே 1ஆம் தேதி அஜித்தோடைய பிறந்த நாளுக்கு வந்தால் அதுவும் ஒரு முக்கியமான, மிக முக்கியமான ஒரு டேட்டு தான் வந்து அடித்து கொண்டாடி தீர்ந்துருவாங்க. அதனால் 2 படத்தை உள்ள ஒரே சமயத்தில், அதுவும் பொங்கல் மாதிரியான ஃபெஸ்டிவலில் இறக்கிறது சரியான விஷயம் கிடையாது. அதை கண்டிப்பாக ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அஜித்தே அதில் இறங்கி ஒரு பஞ்சாயத்து செய்வார். அந்த பஞ்சாயத்து அநேகமாக தீர்ப்பு வந்து vidamuyarchiக்கு தான் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.